அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா garlic. டேட் பார்த்தீங்கன்னா 1/8/2025ங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் அரைவல் பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 பை பக்கம் அரைவல் வந்திருக்கு. மார்க்கெட்டோட நிலவரம் பார்த்தீங்கன்னா அதே சேம் மார்க்கெட் மாதிரி தாங்க போயிட்டுருக்கு. 35 ரூபாயிலேருந்து அதிகபட்ச டாப் ரேட்டு 110, 120 வரைக்கும் போயிட்டுருக்குங்க. மார்க்கெட்டில் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி தாங்க சரக்கு ரேட்.
இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், நாடு பாம் சைஸுங்க. 85லேருந்து 90 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. சரக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி சரக்கு, நல்லா பாம் சரக்கு, நல்லா ஒயிட் சரக்குங்க. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், G2 item 40 ரூபாயிலேருந்து 45 ரூபா வரைக்கும் போகும் அந்த சரக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா மீடியமு, சிங்கிளு எல்லாமே கலந்துருக்குங்க இதில். இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், நாடுலேயே லட்டு சரக்குங்க, லட்டு சைஸு. ஒரு 50லேருந்து 55 ரூபாய்க்குள்ளே போகுங்க அந்த சரக்கு. குவாலிட்டி நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த குவாலிட்டி சரக்கு பாருங்கள், ரியா ஒன் பாக்ஸ் குவாலிட்டி பாம் சைஸுங்க. 100லேருந்து 110 ரூபாய்க்குள்ளே போகுங்க சரக்கு இது. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட் சரக்கு, ரியாவன்.